ops அவர்களா இருக்கட்டும், அதிமுக வந்து நீக்கப்பட்ட ops அவர்கள், TTV Dinakaran அவர்கள், sasikala அவர்கள், இந்த ஒற்றுமையா அதிமுக இல்லாததுதான் அதிமுகவின் தொடர் தோல்விக்கு காரணம் அப்படிங்கிறது தான் பொதுவான குற்றச்சாட்டா இருக்கு. அதிமுக தொண்டர்களும் அதை தான் நினைக்கிறாங்க. 2026 தேர்தலுக்குள்ள அதிமுக ஒன்றிணையணும் அப்படிங்கிற மாதிரி சசிகலாவும் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு எந்த அளவுக்கு சாத்தியம் இருக்கு சார்? ஏன்னா அதிமுக ஒன்றிணைந்தா வெற்றி வாய்ப்புக்கு சுலபமா இருக்குமா?
இல்லைம்மா, sasikala சொல்கிறாங்கன்னா sasikala வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்றைக்கி என்னவா இருக்காங்க? அவங்களுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு என்ன சம்பந்தம்? அவங்க எத்தனையோ முறை வந்து நான் வந்து பயணம் போகிறேன், நான் மக்களை சந்திக்க போகிறேன், நான் எழுச்சி பயணம் போகிறேன்னு போனாங்களா? அவங்களே திடீர்னு சொல்லுவாங்க, நான் அரசியல் அது விலகிக்கிறேன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து நான் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டவங்களாக இருக்குன்னு நான் விரும்புகிறேன். ஆனால் அவங்க வந்து தேவையில்லாமல் அரசியல் நடத்த சொல்ல தான் நாங்கள் அவங்கள விமர்சிக்க வேண்டிய தேவை வருது. ஏன்னா நாங்கள் அவங்கள வந்து புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு அவங்களே சொன்னது போல், நான் அக்காவுக்கு வந்து நான் அரசியலில் ஈடுபட மாட்டேன், அக்காவுக்கு வந்து உண்மையான சேவை செய்கிறதுக்காக தான் நான் இருக்கிறேன், என் குடும்பத்தினர்லாம் அயோக்கியனுங்க, திருடனுங்க, அவனுங்க எல்லாம் நம்பி நான் ஏமாந்துட்டேன், நான் அவங்கள பற்றி தெரியாமல் செஞ்சுட்டேன், இப்போது வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டேன், இனி செய்ய மாட்டேன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த வாக்குறுதியை அவங்க காப்பாற்றலையே. அம்மாவுக்கு கொடுத்த வாக்குறுதியை அவங்க காப்பாற்றினாங்களா? அம்மா கிட்ட என்ன சொல்லிவிட்டு அவங்க மறுபடியும் போயஸ் கார்டனுக்கு உள்ளே வந்தாங்க? என்னுடைய குடும்பத்தினர் செய்த தவறுகள்லாம் எனக்கு தெரியலை, இப்போ அக்கா வந்து இதை கண்டுபிடிச்சி இதெல்லாம் சொன்னதுக்கு பிறகு, நான் வீட்டை விட்டு வெளியே போனதுக்கு பிறகு தான் இவங்கெல்லாம் அயோக்கியத்தனம் செஞ்சுருக்காங்க, இவங்கெல்லாம் வந்து தப்பு செஞ்சுருக்காங்க, அப்படிப்பட்டவங்க எனக்கு தேவையில்லை, எனக்கு அக்காவினுடைய நலனுக்காக நான் என் வாழ்க்கையை தியாகம் பண்ணுறேன், நான் அவங்களோட எந்த உறவும் வச்சுக்க மாட்டேன், அவங்க யாருமே தேவையில்லைன்னு சொன்னாங்களா இல்லையா? அதை வந்து பகிரங்கமாக புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பத்திரிகைகளுக்கு கொடுத்து தானே அவங்கள சேர்த்தாங்க. இன்னும் ரகசியமாக சேர்க்கலையே, அவங்க கடிதம் கொடுத்தாங்க, மன்னிப்பு கேட்டாங்க, அதனால் சேர்த்துக்கிட்டு நம்ம சொல்லவே இல்லை. அம்மா அந்த இதுவரைக்கும் எந்த தலைவரையும் எல்லா கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட யாரையும் சேர்க்க சொல்ல அவங்க என்ன சொல்லி இவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்கன்ற செய்தியை சொன்னதே கிடையாது. ஆனால் சொன்ன முதல் ஆள் sasikala தான். சசிகலாவுக்கு அதை வெளியிட்டுட்டு என் குடும்பத்தினரோடு உறவு வச்சுக்க மாட்டேன்னு சொல்லி அவங்க சொன்னதுக்கு பிறகு தான் அவங்க சேர்த்தாங்க. சேர்த்தது போலவே புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் உணர்வோடு இருந்தவரை அந்த குடும்பத்தை சார்ந்த யாரும் போயஸ் கார்டனுக்கும் வரல, அம்மாவை பார்க்கவும் வரல. அம்மாவும் அவங்க அரசியல்லையோ இல்லை வேறு ஏதாவது சொந்த பயன்பாட்டுக்கோ அவங்கள பயன்படுத்தலை. அப்படிப்பட்ட நிலையில் இவங்க வந்து சரி இதுன்ட்டு நாங்கள் சரி அம்மா கூட இருந்தாங்க, இவங்க திருந்திட்டு இருப்பாங்க, அவங்க சொன்னதை உறுதியாக இருப்பாங்கன்றதுக்காக அவங்களுக்கு மறுபடியும் ஒரு அம்மாவனுடைய மரணத்திற்கு பிறகு ஒரு வாய்ப்பு உருவானது. அந்த வாய்ப்பை கூட அவங்க பயன்படுத்திக்காமல் எந்த அம்மா 10 அம்மா வந்து காலத்தில் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னே தினகரனை செருப்பால் அடித்து இப்போ இந்த பக்கமே வராத, நீ கட்சியில் வந்து எந்த இதுவும் இல்லைன்னு சொல்லி கட்சியை விட்டு நீக்கி, பொறுப்பில் இருந்து நீக்கி, பொருளாளராக இருந்த தினகரனை, எம்பியாக இருந்த தினகரனை எல்லா பதவியும் பிடுங்கின்னு அவங்க தமிழ்நாட்டுக்குள்ளே நுழையக்கூடாதுன்னு சொல்லி விரட்டி அடித்தாங்கல்ல. அப்படிப்பட்ட தினகரனை கூப்பிட்டு வந்து துணை பொதுச் செயலாளர் ஆக்கினதுனால தானே சசிகலாவையே நாங்கள் நீக்க வேண்டியது வந்தது. நாங்கள் அம்மாவுக்கு தந்த சத்தியத்தையே மீறினவங்க இவங்க இப்போ இன்றைக்கி சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு உண்மையாக? அதனால் அவங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பொதுக்குழுவால் நீக்கப்பட்டவர். இன்னும் சொல்ல போனால் பக்கத்தில் இருக்கிற அவங்க இன்றைக்கி ஆதரிச்சிட்டு இருக்க பன்னீர்செல்வத்தால் நீக்கப்பட்டவர். பன்னீர்செல்வம் தானே இணைப்புக்கு வர சொல்ல நாங்கள் வந்து சசிகலாவை நீக்கிறேன்னு சொன்னால் தான் வருவேன்னு சொல்லி கேட்டவர். அதை சொன்னதுக்கு பிறகு தானே வந்தார். அதுக்கு தீர்மானம் வந்து போட்டதுக்கு பிறகு தானே அவர் கையெழுத்தே போட்டார். அதனால் அதே பன்னீர்செல்வம் தானே சசிகலாவை கொலைகாரி, அதனால் அவங்கள வந்து எந்த காலத்தில் ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்னது பன்னீர்செல்வம். அதனால் சசிகலாவுக்கு எதிராக வந்து ஒரு அவங்க சிறைக்கு போனதுக்கு பிறகு கூட சசிகலா வந்து தமிழ்நாடு முழுக்க ஒரு எதிர்ப்பாலை உருவாச்சுன்னா அதை உருவாக்குனதே பன்னீர்செல்வம் தானே. அன்னைக்கு பன்னீர்செல்வம் எதிர்ப்பாலை உருவாக்க சொல்ல இதே தினகரன் ஆர்கே நகரில் கேண்டிடேட் என்கிட்டயே சொன்னார். பிரச்சாரத்தில் பேச சொல்ல அன்னைக்கு விஜயசாந்தி வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரித்து ஆர்கே நகரில் பிரச்சாரம் பண்ணாங்க. அப்போது அவங்களோட நானும் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போது அது முடிஞ்ச இது ஒன்று சொல்ல தினகரன் என்கிட்டயே சொன்னார், sasikala பேரை சொல்லாதீங்க, மக்கள்லாம் கொந்தளிப்பாக இருக்காங்க, மக்கள்லாம் எதிர்ப்பாக இருக்காங்க, அவங்க மேலே வெறுப்பாக இருக்காங்க, அதனால் அவங்க பேரை சொன்னால் நமக்கு வர்ற ஓட்டு கூட வராதுன்னு சொன்னது தினகரன். sasikala இப்போ சரி, இன்றைக்கி அமமுகன்னு ஒரு கட்சி வச்சுருக்காரு, அதில் அவங்க சித்தி படம் போட்டிருக்காரா? அவர் வந்து ஒற்றுமையை பற்றி பேசணும், முதல்ல அவங்கெல்லாம் ஒற்றுமை ஆகணும்ல. சரி, பன்னீர்செல்வத்துக்கு கூட எத்தனை பேரை நீக்கிச்சு பொதுக்குழு? அன்னைக்கு நீக்க சொல்ல 4 பேர் தானே நீக்கினாங்க. பன்னீர்செல்வம், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், ஜேசிடி பிரபாகரன். இப்போ அந்த 3 பேர் எங்கே போனாங்க? அதில் ஒருத்தர் வந்து வீட்டில் படுத்துக்கிட்டாரு, ஒருத்தர் வந்து திமுகவுக்கு போயிட்டார், ஒருத்தர் எங்கே இருக்காருன்னு தெரியாமல் எந்த கட்சிக்கு போகிறதுன்னு பார்த்துட்டு இருக்காரு. இதுதானே நிலமை. நீ இங்கே இருக்கிறவங்கள கூப்பிட்டுட்டு போய் அவங்கள ஒருங்கிணைக்க முடியலை. நீங்கள் வந்து கோபா கிருஷ்ணன் எங்கே இருக்கிறாரு? இன்றைக்கி அவங்க கூட போனவங்க எத்தனை பேர் அவர் இருந்துட்டு இருக்காரு. அதனால் இவங்க ஒற்றுமை பேசுறதுக்கு முன்னே இவங்க முதல்ல ஒற்றுமையாக இருந்து காட்டணும். இவங்க இவ்வளோ நாள் அதிமுகவுக்கு எதிராக இவங்க உள்ளூர் கோர்ட்லேருந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் வழக்கு போடுவாங்க. ஒவ்வொரு நிலையிலும் கேஸை போட்டு போட்டு நாங்கள் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களை இயல்பாக இயங்க முடியாமல் ரெட்டையில சின்னம் கிடக்க கூடாதுன்னு செய்வாங்க. பகிரங்கமாக வந்து edappadi palanisamy வந்து முதலமைச்சர் விடமாட்டோன்னு சவால் விடுவாங்க.
இன்னும் சொல்ல போனால் இதே பன்னீர்செல்வம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டமன்ற கட்சி தலைவராக அண்ணன் எடப்பாடியார் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது சட்டமன்றத்தில் வாக்கெடுப்பு நடந்ததில்லை. அப்போ திமுக கூட சேர்ந்து அண்ணா திமுக ஏற்று ஓட்டு போட்டார்ல. அம்மா புரட்சி தலைவி அம்மா அவங்க சொன்னாங்க, இன்னும் 100 ஆண்டுகள் ஆனாலும் அதிமுக ஆட்சியில் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் அம்மா இறந்து ஒரு மாதத்துக்குள்ளே சட்டமன்றத்தில் வாக்கெடுப்பு நடக்குது. அதில் வந்து அம்மா ஆட்சிக்கு எதிராக ஓட்டு போட்ட ஒரு அயோக்கியத்தனத்தை செஞ்சது பன்னீர்செல்வம் தானே. எப்படி மனசு வரும்? நீங்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு உனக்கும் கருத்து வேறுபாடுலாம் இல்லை, அதில் இருந்த வேறு இன்னொருத்தர் பிடிக்காமல் இருக்கலாம். ஆனால் அதிமுகவுக்கு எதிராக அதிமுகவில் ஜெயிச்சுட்டு புரட்சி தலைவி அம்மா பேரை சொல்லி ஜெயிச்சுட்டு நீ அந்த ஆட்சிக்கு எதிராக திமுக கூட சேர்ந்துக்கிட்டு அந்த ஆட்சி வரக்கூடாதுன்னு சொல்லி ஓட்டு போட்டீங்கன்னா அன்னைக்கு ஆட்சி கவிழ்ந்திருந்தால் edappadi palanisamy அவர்கள் முதலமைச்சராக தொடர முடியாமல் ஒரு நிலைமை வந்திருந்தால் கட்சி இன்னைக்கு இருக்குமா? அன்னைக்கு எல்லாத்தையும் காப்பாற்றி உங்களுடைய அயோக்கியதனத்தெல்லாம் பார்த்து எல்லாத்தையும் எதிர்கொண்டு நிலைநிறுத்தது நான் edappadi palanisami. அப்படி இருக்க சொல்ல தொண்டர்கள் எப்படி மறந்துடுவோம்? இன்றைக்கி அதிமுக தொண்டன் தலை நிமிர்ந்து நிற்கிறான்னா அன்னைக்கு edappadi palanisami என்ற ஒரு தனி மனிதன் இல்லைன்னா அதிமுக என்னைக்கோ கூறு போட்டு வித்துட்டு போயிருப்பாங்க. இன்றைக்கி பன்னீர்செல்வம் இவ்வளோ பேசுகிறாருல்ல, பன்னீர்செல்வம் என்ன சொன்னார்? இணைப்பில் கூட என்ன சொன்னார்? அதிமுகவுக்கு வந்து சேர்ந்தாரா? அதிமுக தொண்டர்களுக்காக வந்து சேர்ந்தாரா? நரேந்திர மோடி சொன்னாருன்னு வந்து நான் சேர்ந்தேன்னு சொன்னார். இப்படிப்பட்ட வந்து இந்த கட்சியை யார்கிட்டயாவது கொண்டு போய் அடமானம் வைக்கணும், யாருக்கு பேச்சையாவது கேட்டுட்டு இந்த கட்சியில் குழப்பத்தை உண்டாக்கணும்னு நினைக்கிற ஒருத்தரை வந்து எப்படி அதிமுக தலைமையாக ஏற்றுக்க முடியும்? தினகரனை பொறுத்த வரைக்கும் 18 பேரை கூட்டு போய் என்ன பண்ணார்? அதிமுக சட்டமன்ற கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட edappadi palanisami மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு கவர்னர்கிட்ட போய் கடிதம் கொடுத்தாங்கல்ல, அவருடைய ஆதரவை நாங்கள் திரும்ப பெற்றோம், இந்த ஆட்சி தொடரக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல. அன்னைக்கெல்லாம் தெரியலையே அதிமுகவுடைய ஒற்றுமை. இன்றைக்கி என்ன ஒற்றுமை? அன்னைக்கு ஒற்றுமைன்ற உணர்வு இருந்தால் இதை செய்ய முடியுமா? இந்த ஆட்சியை கவிழ்க்கிறதுக்கு முயற்சி பண்ணி ஓட்டு போட்டவன் இன்னைக்கு இந்த கட்சியில் ஒற்றுமை ஏற்படுத்த போகிறாரா? 18 பேரை வச்சுக்கிட்டு இந்த ஆட்சியை வந்து நீக்கி காட்டுற என்கிட்ட ஸ்லீப்பர் செல் இருக்காங்கன்னு சொல்லி நாள்தோறும் பேசிகிட்டு இருந்த இந்த 420 தினகரன் அதிமுகவுக்கு என்ன சம்பந்தம்? அதனால் இவங்களெல்லாம் அதிமுக பொதுக்குழு என்றைக்கோ வெளியேற்றிடுச்சு. அவங்களுக்கு அதிமுக எந்த சம்பந்தம் இல்லை. அதிமுக பேரை சொல்லி இன்றைக்கி திமுக கிட்ட கூலி வாங்கிட்டு இங்கே வந்து கூக்குரல் எழுப்பிட்டு இருக்காங்க. இந்த கூக்குரலை பார்த்து பயப்படுகின்ற அச்சப்படுகின்ற மனநிலை எந்த தொண்டரிடத்தில் இல்லை. அவங்ககிட்ட தொண்டர் இல்லை, வெறும் குண்டர்கள் தான் இருக்காங்க.